உன்னை திரும்பவும் இங்க யார் வேலைக்கு சேர்த்தது என்ன யார் சார் வேலைக்கு சேர்க்க முடியும் இந்த ஆபீஸ் நம்மளது இல்ல என்ன நம்ம ஆபீஸா என்ன காமெடி பண்றியா பி சீரியஸ் நீங்க எந்த அளவுக்கு சீரியஸா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நானும் சீரியஸா இருக்கேன் நான் இப்ப ஒரு சீரியஸான விஷயம் சொல்ல வந்திருக்கேன் கேக்குறீங்களா ஏய் என்ன விளையாடுறியா சுத்தி வளைச்சு பேசாத என்ன சொல்ல வந்தே அத சொல்ல எனக்கு நிறைய வேலை இருக்கு இவங்க முன்னாடி சொன்னா உங்களுக்கு பரவாயில்லையா என்ன சொல்லு நான் சொல்ல வந்தது சீரியஸானதுதான் அனா ஒரு குட் நியூஸ் மிஸ்டர் அரவிந்த் நீங்க அப்பா வைத்தீங்க என்ன மிஸ்டர் அரவிந்த் கெஸ்ட் ஹவுஸ்ல நடந்தது உங்களுக்கு ஞாபகமே இல்லையா